Hi friends, நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து இந்த கதையை கேட்டுட்டு உங்க சர்க்கிளில், உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கெல்லாம் கதை கேட்கறதோ நாவல் படிக்கிறதோ பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படி ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுடுங்க. ஓகேவா? இந்த வீடியோல ஒரு அருமையான கதையை பார்க்க போறோம். எழுத்தாளர் vindhan அவர்கள் எழுதிய விதி வென்றதா அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஸோ vindhan அவர்கள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு வந்து அவரை எந்த அளவுக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா அவ்வளோ கதைகள் எழுதியிருக்காரு, எக்கச்சக்கமான கதைகள். ரொம்ப ரொம்ப பிரபலமான எழுத்தாளர். அவர் எழுதின ஒவ்வொரு கதையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாரல் மெசேஜ் இருக்கும். கண்டிப்பா ஒரு நீதி வந்து அதுல இருக்கும். ஆனா அதை கூட என்னன்னா டைரக்டா சொல்லியிருப்பாரு. எந்த ஒரு இசகு பிசகு இருக்காது, சுத்தி வளைச்சு சொல்ற மாதிரி இருக்காது. நேரடியா ரொம்ப ஷார்ப்பா அந்த விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதுல ஒரு மாரல் நியூஸ் வந்து கண்டிப்பா அதுல இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கதை தான் விதி வென்றதா அப்படிங்கிறது. ஒரு சின்ன பையன் மூலமா சொல்ற மாதிரி இருக்கு அந்த செய்திகளை. ஆனா அந்த விதி அப்படிங்கிறது வந்து என்ன, அது விதி நம்மளை ஆட்டி படைக்குதா அல்லது அந்த விதியை நாம வந்து வெல்லணுமா அப்படிங்கறது எல்லாம் அற்புதமா இந்த கதையில ரொம்ப ஷார்ப்பா சொல்லியிருப்பாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை அப்படிங்கிறதுனால இந்த சிறுகதைகள் தொகுப்புல நான் கொடுக்குறேன், கேட்கலாமா? எழுத்தாளர் vindhan அவர்கள் எழுதிய விதி வென்றதா குடும்ப சிறுகதை. கதை வாசிப்பு உங்கள் ராஜசேகர். vindhan அவர்கள் வந்து எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம். ஸோ இந்த கதையும் நாட்டுடைமையாக்கப்பட்ட ஒரு விந்தனுடைய கதைகள்ல ஒண்ணுதான். ஸோ அதனால வந்து கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கீழே இந்த கதை வருது. இன்று நேற்றல்ல, என்றுமே தன் முதுகில் ஏதாவது சுமந்து கொண்டு வந்தால்தான் சுப்பன் எஜமான் வீட்டுக்குள் நுழைய முடியும். உதய சூரியன் உச்சி வானத்திற்கு வரும் வரை அவன் உள்ளமும் உடலும் சோர வயலில் உழைத்துவிட்டு பசிக்கு கூழ் குடிக்க வந்தால் கூட அவனுக்கு வரவேற்பு வாசலோடுதான். இந்த சம்பிரதாயத்தையொட்டி அன்றும் வாசலில் நின்றபடியே மா என்று இறைந்தான் அவன். யாரடாது என்று டா போட்டு கேட்டாள் உள்ளே இருந்த எஜமானி அம்மாள். வயதில் சுப்பனை விட அவள் எவ்வளவோ சிறியவள்தான். ஆனால் ஜாதியில் பெரியவள் அல்லவா? அதனால்தான் அந்த டா. அவன் நான்தாமா சுப்பன் என்று தன்னை பற்றி தெரிவித்துக் கொள்வதற்குள் வாசலில் நின்று கொண்டிருந்த ரவி சுப்ப வந்திருக்காமா என்றான் அவன். உழைச்சு ரொம்ப களைச்சு போச்சோ என்று எரிந்து விழுந்து கொண்டே எஜமானி சுப்பனுக்கென்றே பிரத்யேகமாக தயாரித்து வைத்திருந்த கூழை ஒரு ஏனத்தில் கரைத்து எடுத்துக்கொண்டு வந்தாள். சுப்பன் அடக்க ஒடுக்கத்துடன் அவளுக்கு நேரே இரு கையையும் ஏந்தினான். அவன் பிச்சைக்காரன் அல்ல, உழைப்பாளி. ஆனாலும் ஏனோ அவனுக்கு அத்தனை அடக்க ஒடுக்கம். கூழை குடித்துவிட்டு வெளியே போகும் வரை சுப்பனையே கவனித்துக் கொண்டிருந்த ரவிக்கு என்ன தோன்றிற்றோ என்னவோ.
அவன் உள்ளே ஓடோடியும் வந்து தன் அம்மாவிடம், ஏம்மா சுப்பனுக்கு வீடு வாசல் ஒண்ணுமே இல்லையா என்று கேட்டான். ஏண்டா அப்படி கேக்குற? இல்லம்மா, அவன் எப்போது பார்த்தாலும் நம்ம வீட்டு வேலையே செஞ்சுக்கிட்டு, நம்ம வீட்டு கூழையே குடிச்சுக்கிட்டு, நம்ம வீட்டு வாசல்ல நாய் மாதிரி காத்துண்டு கிடக்குறானே, அதனாலதான் கேட்டேன். அவனுக்கு வீடு வாசல் இல்லாம என்னடா, அதோ இருக்கே ஒரு குடிசை, அதுதான் அவன் வீடு. ஐயோ, அந்த குடிசையில தீ பிடிச்சுக்கிச்சுன்னா அவன் அளவுக்கு நாம தான் வேற கட்டி கொடுக்கணும். அதுக்கு இல்லம்மா, அவன் உள்ளே இருந்தா வெளியே வந்துடுவான், தூங்கிக்கிட்டு இருந்தா செத்து தொலைறான். அவன் செத்தா நமக்கு கஷ்டம் இல்லையாம்மா? நமக்கு என்னடா கஷ்டம்? நம்ம வீட்டு வேலைய யார் செய்வா? அதுக்கு என்ன, எத்தனையோ கழுதைகள் இருக்கு. கழுதைக்கு கூட நம்ம வீட்டு வேலையை செய்யுமாமா? அவள் சிரிக்கிறாள். ஏம்மா சிரிக்கிற? இல்ல கண்ணா, நான் கழுதைன்னு நெஜ கழுதைய சொல்லல, சுப்பனை போன்றவங்கள சொன்னேன். இது என்ன அம்மா, சுப்பனை போன்றவங்களெல்லாம் கழுதைகளா? இல்லையா பின்ன, அவங்கெல்லாம் உருவத்துல மட்டும்தாண்டா மனுஷர்களா இருக்காங்களே தவிர காரியம் செய்யறதுல கழுதைக தான். இட்ட வேலையை செய்வது, வைத்த தீனியை தின்பது, இவற்றை தவிர அந்த கழுதைகளுக்கும் வேறு வேலை இல்ல, இவங்களுக்கும் வேற வேலை கிடையாது. அவங்க ஏம்மா அப்படி இருக்காங்க? அது அவங்களோட விதிப்பா. விதினா என்னம்மா? முன் ஜென்மத்துல அவர்கள் செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு தக்கபடி பகவான் விதிக்கும் தண்டனை. அப்பாவுக்கு அந்த விதி இல்லையோ? இல்லடா, அவர் அதிர்ஷ்டசாலி. இந்த அதிர்ஷ்டம் சுப்பனுக்கு இல்லையோ? இல்ல. ஏன் இல்லம்மா? அவன் பாவத்தை பண்ணியவன்டா. பாவம்னா என்னம்மா? கெட்டதை செய்யறது. அப்பா என்னத்தை பண்ணினார்? புண்ணியத்தை பண்ணினார். புண்ணியம்னா என்னம்மா? நல்லதை செய்யறது. அப்பா என்ன புண்ணியம் பண்ணினார்? அது என்னவோ எனக்கு தெரியாது, போய் அப்பாவை கேளு. பா பா. என்னடா, முன் ஜென்மத்துல நீ என்னவோ புண்ணியம் பண்ணியிருந்தியாமே, உனக்கு யார் அதை சொன்னா? அம்மா தான் சொன்னா. அவளுக்கு எப்படி தெரியுமா? அது எப்படியோ. நீ அதை ஏன் பத்தி கேக்குற? சுப்பனியும் கொஞ்சம் புண்ணியம் பண்ண சொல்லலாம்னு தான்ப்பா. முன் ஜென்மத்துல நான் என்ன புண்ணியம் பண்ணினேனோ தெரியலையே, இந்த ஜென்மத்துல எனக்கு அது எப்படி தெரியும்? அது என்னப்பா வேடிக்கையா இருக்கே, நீ செஞ்ச புண்ணியம் அம்மாவுக்கு தெரியுது, உனக்கு தெரியலையே. ஆஹா, அம்மாவுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. பின்ன யாருக்கு தான்ப்பா தெரியும்? கடவுளுக்குத்தான் தெரியும். கடவுளுக்கு மட்டும் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்ப்பா? பாவ புண்ணியம் பண்ணினவனுக்கு தெரிஞ்சாத்தானே அவன் இந்த ஜென்மத்திலாவது தன்னை மாத்திக்க முடியும். போடா போக்கிரி, இந்த கேள்வி எல்லாம் உனக்கு எதுக்கு? இன்னும் ஒரே ஒரு கேள்விப்பா, புண்ணியம் எப்படி பண்ணணும்னாவது உங்களுக்கு தெரியுமா?
கோயில் கட்டுறது, குளம் வெட்டுறது, அன்னதானம் செய்யறது, அடே அப்பா, இதெல்லாம் சுப்பனால செய்ய முடியுமோ? ரெண்டு கை கூழுக்கு அவன் நம்ம கிட்ட நாளெல்லாம் வேலை செய்ய வேண்டியிருக்கிறதே. அவன் எங்க அன்னதானம் செய்யறது? அவனுக்கு குடிக்க தண்ணீரையே காணோம். அவன் எங்க குளம் வெட்டுறது? அவனுக்கு இருக்க வீட்டையே காணோம். அவன் எங்க கோயில் கட்டுறது? இந்த லட்சணத்துல கடவுள் அவனை வைத்து விட்டு நீ புண்ணியம் செய்யவில்லை. அதனால் அடுத்த ஜென்மத்தில் நீ கஷ்டப்பட வேண்டும் என்பது உன்னுடைய விதி என்றால் அக்கிரமமா இருக்குப்பா. இது ஏதுரா வம்பா போச்சு என்று அப்பா எங்கோ நடையை கட்ட ஆரம்பித்தார். எங்கப்பா போற? கடவுளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பவா என்று கேட்டான் ரவி. ஆமா போட என்று அலுப்புடன் சொல்லிவிட்டு அவர் மேலே நடந்தார். அனுப்பிட்டு வாப்பா, அப்பதான் அவருக்கு புத்தி வரும் என்று சொல்லிவிட்டு திரும்பினான் ரவி. இந்த சமயத்தில் அங்கே வந்த சுப்பனின் மனைவியான குப்பி, அம்மா ரெண்டு வெத்தலை சருகு இருந்தா கொடுங்களேன் என்றாள் அவள். இந்த விண்ணப்பம் காதில் விழுந்ததும், ஏண்டி உனக்கு வெத்தலை சருகு இல்லாம பல்லெல்லாம் கொட்டிண்டு போறதோ? மாட்டு கொட்டகைய கூட்டி அலம்புன்னு சொன்னனே, அலம்பினியோ என்று கேட்டுக்கொண்டே உள்ளே இருந்த எஜமானி அம்மாள் வெளியே வந்தாள். வாழ்க்கையில் எந்த சுகத்தையுமே ஏழை விரும்பக்கூடாது என்பது அவளுடைய எண்ணம். இப்பத்தான் அலம்பிட்டு வரேம்மா என்றாள் குப்பி. ஓஹோ என்று அவள் மீண்டும் உள்ளே சென்றாள். அதற்குள் கை நிறைய வெற்றிலையை எடுத்துக்கொண்டு அவளுக்கு எதிரே வந்தான் ரவி. உனக்கு ஏண்டா இந்த வேலையெல்லாம் என்று அவன் கையில் இருந்த வெற்றிலையை வெடுக்கென்று பிடுங்க ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு அழுகல், பழுத்தது, உலர்ந்தது இந்த மாதிரி வெற்றிலைகளாக பார்த்து பொறுக்கி நாலு எடுத்து அவள் குப்பியிடம் கொடுத்தாள். அதை பெற்றுக்கொண்ட குப்பி, மகராசியா இருப்பீங்க என்று அவளை மனமாற வாழ்த்தினாள். அட கடவுளே, குப்பையில் போடும் வெற்றிலையைத்தான் குப்பி போட வேண்டும் என்பது கூடவா உன்னுடைய விதி என்று தனக்குள் நினைத்து கொண்டான் ரவி. அவன் குழந்தை உள்ளம் விதியின் கொடுமைகளை எண்ணி குழம்பியது. சுப்பனும் குப்பியும் மட்டும் ரவியின் வீட்டில் வேலை பார்க்கவில்லை. அவர்களுடைய ஏக புத்திரனான தொப்பையும் அங்கே வேலை பார்த்து வந்தான். தினசரி எஜமான் வீட்டு மாடுகளை மேய்த்து கொண்டு வருவது அவனுடைய வேலை. இவர்கள் மூவரும் ஒருவரை பற்றி ஒருவர் கவலைப்படுவதே கிடையாது. ஏன் கவலைப்பட வேண்டும்? அவர்கள் விதிதான் அப்படி இருக்கிறதே. அன்று எழுதியவன் அதை அழித்து எழுதப் போகிறானா என்ற அபத்தமான நம்பிக்கையிலே அவர்களுடைய அறிவு அவ்வளவு தூரம் மங்கி கிடந்தது. அன்று மாலை வழக்கம் போல் மாடுகளை ஓட்டிக்கொண்டு எஜமான் வீட்டுக்கு வந்தான் தொப்பை. அதற்கு முன் எத்தனையோ முறை ரவி அவனை பார்த்திருக்கிறான். அப்பொழுதெல்லாம் அவன் கண்ணுக்கு தொப்பை வெறும் மாட்டுக்கார பையனாகவே தோன்றி வந்தான். அன்று என்னவோ தெரியவில்லை, அவனும் மனிதனாக தோன்ற ஆரம்பித்து விட்டான் ரவிக்கு. தொப்பை பையனின் சாம்பல் பூத்த கருத்த மேனியும் அழுக்கு படிந்த பரட்டை தலையும் அரையில் அணிந்திருந்த கௌபினமும் அத்தனை நாட்களாக ரவியின் அகக்கண்களுக்கு தெரியவில்லை. அன்று தெரிந்தது.
அவன் உண்பதுண்டா, உடுப்பதுண்டா, படிப்பதுண்டா? இந்த கேள்விகள் எல்லாம் ரவியின் உள்ளத்தில் அத்தனை நாட்களாக எழவில்லை. அன்று எழுந்தது. அவன் ஏன் அந்த நிலையில் இருக்கிறான்? அதற்கும் காரணம் விதியா? விதி, விதி, விதி. இவர்களுடைய விதியை மாற்றவே முடியாதா? சிறிது நேரம் உதட்டின் மேல் விரலை வைத்த வண்ணம் வீட்டுக் கூரையை நோக்கி யோசித்தான் ரவி. அவ்வளவுதான். ஓ, மாற்றலாம் போல் இருக்கிறதே. இல்லாதவனுக்கு விதி, இருப்பவனுக்கு அதிர்ஷ்டம், இவ்வளவுதானே. ஒரு கணம் 1 2 3 என்று விரல் விட்டு எண்ணிக்கொண்டே போனான் ரவி. எத்தனை வரை எண்ணினானோ என்னவோ, கடைசியில் ஆமாம், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று தனக்குத்தானே அவன் தீர்மானித்துக் கொண்டான். நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தன. வளர்பிறை போல ரவி வளர்ந்து வந்தான். உயரத்தில் மட்டுமல்ல, அறிவிலும் தான். மேற்படிப்பை முன்னிட்டு சென்னைக்கு வந்தான் ரவி. தட்டி கேட்க ஆளில்லாத ஹாஸ்டல் வாழ்க்கை கூட அவன் மனதை மாற்றவில்லை. எப்பொழுதும் போல் அப்பொழுதும் அவன் உள்ளத்தில் ஏழை சுப்பனின் குடும்பம் இடம் பெற்றிருந்தது. அவர்களுடைய விதி அவனை வதைத்துக் கொண்டிருந்தது. கடைசியில் என்ன, அவன் போட்ட புள்ளியும் மாறவில்லை, மனதில் வைத்த எண்ணமும் அவனை மாற்றவில்லை. காரியம் எப்படியோ கைகூடிவிட்டது. ஈஸ்டர் விடுமுறையின் போது கிராமத்துக்கு வந்திருந்தான் ரவி. அவன் வந்ததும் வராததுமாக, ரவி, சுப்ப சமாசாரம் தெரியுமோ? அவன் விதியை வென்று விட்டான்டா. இப்பொழுது அவன் நிலமும் நீரும் வீடும் வாசலுமாக சௌக்கியமா இருக்கான். தொப்ப கையில் இருந்த கோலை தூக்கி தூர எறிஞ்சிட்டு புத்தகத்தை எடுத்துக்கிட்டான் படிக்கிறதுக்கு என்றார் தகப்பனார். விதியையாவது அவன் வென்று விட்டதாவது, கடவுளை கண்ணை திறந்தார் என்று சொல்லுங்கோ என்றாள் தாயார். கண்ணை திறந்தது அந்த கடவுள் இல்லை அம்மா, இந்த கடவுள் என்று தன்னைத்தானே அவன் சுட்டி காட்டிக் கொண்டான். என்ன என்று இருவரும் அவனை ஏக காலத்தில் பாதாதிகேசம் வரை பார்த்து விழித்தனர். ஆமாமா, நான் தான் இத்தனை வருஷ காலமா நீங்க என் செலவுக்காக கொடுத்த பணத்திலிருந்து கொஞ்சம் பிடித்து சேர்த்து வைத்து சென்ற வருஷம்தான் அவனுக்கு ஒரு காணி நிலத்தையும் ஒரு ஜோடி மாட்டையும் வாங்கி கொடுத்தேன். அதை வச்சுக்கிட்டுதான் அவன் விதியை வென்று விட்டான். உண்மை இதுதான். வேண்டுமானா யாருக்கும் புரியாத அந்தரார்த்தம் தத்துவார்த்தம் எல்லாம் செஞ்சு பொறுப்ப ஆண்டம் தலையில போட பார்க்கலாம். கண்ணை திறந்தது அந்த கடவுள் இல்லம்மா, இந்த கடவுள் என்று தன்னைத்தானே அவன் சுட்டி காட்டிக் கொண்டான். அவ்வளவுதான். இப்பொழுது சொல்லுங்கள், விதி வென்றதா? இந்த சமயத்தில் இல்லசாமி, வென்றது உங்க முயற்சி தானே என்று எங்கிருந்தோ ஒரு குரல் கேட்டது. எல்லோரும் சத்தம் வந்த திக்கை நோக்கி திரும்பினர். பட்டணத்தில் இருந்து ரவி வந்திருப்பதாக கேள்விப்பட்டு ஓடோடியும் வந்த சுப்பன் ஆனந்த பரவசத்தோடு அவர்களுடைய காலடியில் வீழ்ந்து வணங்கினான்.
Vindhan அவர்கள் எழுதிய சிறுகதை முற்றும். இந்த கதை 1952 வெளியானது. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். ஸோ விதிங்கிறது என்ன, அந்த விதியை எப்படி எப்படி மாற்றி அமைக்கணும், அதுக்கான ஒரு முயற்சி கண்டிப்பா ஒரு இளைய தலைமுறை தான் ஆரம்பிக்க வேண்டி இருக்கு அப்படிங்கிறத வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, அப்பவே ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட இந்த கதையை எழுதியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து நம்ம சேனல் சார்பில் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவிச்சுக்கலாம். அவருடைய இந்த கதையை நம்ம சேனல்ல போறதுக்காக நாம கண்டிப்பா பெருமைப்படணும், ரொம்ப கர்வமா கூட ஃபீல் பண்ணணும். அது மாதிரியான ஒரு கருத்து இந்த கதையில இருக்கு. கண்டிப்பா இதை வந்து நீங்க உங்க சுற்று வட்டாரத்துக்கு, உங்க நண்பர்கள் சர்க்கிளுக்கு வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க.